2000 கோடி ரூபாய் மதிப்புடைய போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு கடத்திய சம்பவத்தில் மூளையாக செயல்பட்டதாக சொல்லப்படும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை NCB அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். என்ன நடந்தது? போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஜாஃபர் சாதிக் சிக்கியது எப்படி? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
விலை உயர்ந்த போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சூடோபெட்ரின் என்ற முக்கிய வேதிப்பொருள் இந்தியாவிலிருந்து தேங்காய் பவுடர் மற்றும் சத்துமாவு பாக்கெட்டுகளில் மறைத்து வைக்கப்பட்டு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுவதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அது குறித்து NCB அதிகாரிகள் கண்காணிப்பு மற்றும் விசாரணையை தீவிரப்படுத்திய போது போதைப்பொருள் கடத்தல் கும்பல் மேற்கு டெல்லியில் உள்ள கைலாஷ் பார்க் பகுதியில் பதுங்கியிருப்பது அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 15ஆம் தேதி அந்த பகுதியில் உள்ள கிடங்கு ஒன்றை சுற்றி வளைத்த NCB அதிகாரிகள் அங்கு சோதனையிட்ட போது வெளிநாடுகளுக்கு கடத்துவதற்காக சுமார் 50 கிலோ எடை கொண்ட சூடோபெட்ரின் வேதிப்பொருள் பதுக்கி வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. பின்னர் அவற்றை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அங்கிருந்த கடத்தல் கும்பலைச் சேர்ந்த 3 பேரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட 3 பேரிடமும் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் சென்னையைச் சேர்ந்த முகேஷ், முஜிபுர் மற்றும் விழுப்புரத்தைச் சேர்ந்த அசோக்குமார் என்பதும் தெரிய வந்தது. தொடர் விசாரணையின் போது கைதானவர்கள் அளித்த வாக்குமூலம் NCB அதிகாரிகளை திடுக்கிடச் செய்தது. இதுவரை சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்புடைய 3500 கிலோ சூடோபெட்ரின் வேதிப்பொருளை இந்த கடத்தல் கும்பல் வெளிநாடுகளுக்கு கடத்தியுள்ளது விசாரணையில் அம்பலமானது. அத்துடன் இந்த கும்பலுக்கு மூளையாக செயல்பட்ட நபர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரும் முன்னாள் திமுக நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக் என்பதும் NCB அதிகாரிகளுக்கு தெரிய வந்தது. ஜாஃபர் சாதிக் மற்றும் அவரது சகோதரர் இணைந்து கடத்தல் கும்பலை வழிநடத்தி வந்ததாகவும் டெல்லி மற்றும் மும்பை விமான நிலையங்களிலிருந்தே பெரும்பாலும் சூடோபெட்ரின் வேதிப்பொருள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டதாகவும் கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 26ஆம் தேதி டெல்லி அலுவலகத்தில் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி ஜாஃபர் சாதிக்கிற்கு NCB அதிகாரிகள் சம்மன் அனுப்பினர். ஆனால் விசாரணைக்கு ஆஜராகாத அவர் தலைமறைவான நிலையில் டெல்லி போலீசாருடன் இணைந்து NCB அதிகாரிகள் தனிப்படைகள் அமைத்து ஜாஃபர் சாதிக்கை தேடி வந்தனர். அத்துடன் ஜாஃபர் சாதிக் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்கும் விதமாக NCB அதிகாரிகளால் அனைத்து விமான நிலையங்களிலும் அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மார்ச் 8ஆம் தேதி தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதை NCB அதிகாரிகள் உறுதி செய்தனர்.
ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய NCB துணை இயக்குநர் ஞானேஸ்வர் சிங், தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக் கைதாவதற்கு முன் திருவனந்தபுரம், ஹைதராபாத், மும்பை, ஜெய்ப்பூர், டெல்லி உள்ளிட்ட இடங்களில் தலைமறைவாக இருந்து வந்ததாக தெரிவித்தார். அத்துடன் அவர் போதைப்பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை திரைத்துறை, கட்டுமானத்துறை போன்றவற்றில் முதலீடு செய்துள்ளதை விசாரணையில் ஒப்புக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதுவரை 45 கன்சைன்மெண்ட்டுகளில் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படும் வேதிப்பொருளான சூடோபெட்ரினை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் மலேசியா போன்ற நாடுகளுக்கு ஜாஃபர் சாதிக் கடத்தியுள்ளதாகவும் ஞானேஸ்வர் சிங் தெரிவித்தார்.
His name cropped up in 2019 in similar case of Mumbai Customs, wherein he was sending ketamine to Malaysia. It is believed that the drug syndicate operated by him has sent about 45 consignments over the past 3 years to various countries containing approximately 3,500 kgs of pseudoephedrine. Deputy Head of NRI Wing of Chennai West District.
Sir, will this angle be probed regarding the political connect of the accused with this concerned political party?
Ma'am, I told you I am not concerned about politics or film or whatever industry. I am concerned with drug money, and proceeds of drug will be trailed to anybody and everybody who is connected with this.
இவருக்கு திரைத்துறையில் உள்ளவர்களுடன் இருக்கும் தொடர்பு குறித்தும் சம்பாதித்த பணத்தில் அரசியல் கட்சிகளுக்கு நிதியுதவி அளித்தாரா என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் ஞானேஸ்வர் சிங் குறிப்பிட்டார். இதற்கு முன் மும்பையில் கேட்டமைன் என்ற போதைப்பொருள் கடத்தப்பட்ட வழக்கிலும் ஜாஃபர் சாதிக் மீது குற்றச்சாட்டு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அடுத்த கட்ட விசாரணைகளில் இன்னும் பல தகவல்கள் வெளியாக வாய்ப்பிருப்பதாக கூறிய ஞானேஸ்வர் சிங், குற்றம் நிரூபிக்கப்பட்ட பின் ஜாஃபர் சாதிக்கிற்கு 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்தார்.